வணக்கம். இப்போ நான் வந்து ரொம்ப சுவையான எங்கள் ஊர் இறால் குழம்பு செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். ரொம்ப சிம்பிளான டிஷ் தான் இது. ரொம்ப வந்து மசாலா பொருள் சேர்க்கல. இது வந்து இறால் பொரிச்ச எண்ணெய், அந்த எண்ணெயிலேயே நான் வந்து குழம்பு தாளிக்கிறேன். இது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுறேன். பார்த்தீங்கன்னா இறாலை வந்து கடுகு பொரிக்கிட்டோம். இறாலை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா மிளகாத்தூள் உப்பு, தனி மிளகாத்தூள் உப்பு மட்டும் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். அது வந்து நான் இப்போ நல்லா ஊறின உடனே குழம்புல போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் பாருங்கள், நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு பெரிய வெங்காயங்களும் போட்டுக்கலாம், இல்லை சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் நான். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இது நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இதில் தக்காளி, எப்போவுமே 2 வெங்காயம் எடுத்தால் 4 தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும். அது வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே வதங்கி வருது. கொஞ்சம் அந்த வெங்காயம் வந்து சுருங்குற அளவுக்கு இருக்கணும். இல்லைன்னா குழம்புல ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம வதக்கிட்டாதான் நல்லாயிருக்கும். இது நல்லா சுருங்கிடுச்சுங்களா? இங்கே பாருங்கள், இப்படி இந்த அளவுக்கு வரும்போது இப்போ தக்காளியை சேர்த்துடணும். தக்காளி வதங்கும் போது இதில் வந்து தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துடுறேன். கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், கடைசியாக செக் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இந்த குழம்புல நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கின உருளைக்கிழங்கு தோலோட போடுறேன், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கழுவிட்டு அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு. இந்த தக்காளியோடையே வதங்கட்டும். இப்படி இதை தக்காளியோடய வதங்கும் போது அது நல்லா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். பாருங்க, தக்காளியோட இதை சேர்த்து வதக்கும் போது நம்ம வந்து தக்காளியும் அப்படியே நல்லா சுருங்கி வந்துடும். இந்த உருளைக்கிழங்கும் நல்லா வதங்குச்சுன்னா ஒரு கொதி ரெண்டு கொதி வரும்போதே நல்லா உருளைக்கிழங்கு வேக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து முதல்ல இந்த இறாலை போட்டுக்கிறேன். உப்பும் மிளகாத்தூளை மட்டும் போட்டு ஊற வச்ச இறால். ஒரே ஒரு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதை மட்டும் இதில் போட்டுருவேன். இறால் இதோட ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இதில் வந்து நான் மசாலா தூளுன்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கடைசியாக இறக்கும்போது போடுறதுக்கு. மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் இதில் தான் ஊற வச்சுருந்தேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை வந்து நம்ம இதில் சேர்த்தா போதும். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் தனித்தனியாக சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து இதில் எல்லாமே அதில் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அதில் 2 ஸ்பூன் போட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. இங்கே தான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் சீரகம் இதெல்லாம் அதிலே இருக்குது. அதனால் குழம்பு மிளகாத்தூள் போட்டோன்னா ஒரே தான் முடிஞ்சுது. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து இடித்த இஞ்சி பூண்டு அதை வந்து இதில் போட்டுருவேன்.
எப்பவுமே கடல் உணவுன்னும் போது இறாலுக்கு இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்துறது ரொம்ப நல்லது. நமக்கு சீக்கிரம் வந்து டைஜஷன் ஆகிடும். அதனால் வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு கட்டாயமாக எதாக இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கணும். 65, இறால் தொக்கு, இறால் வறுவல் எதாக இருந்தாலுமே நீங்கள் வந்து கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் பூண்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி மிளகுத்தூள். மிளகுத்தூள் வந்து நான் குழம்புல போட்டிருக்கிறதுனால தனியாக போடல. நீங்கள் வந்து தனியாக பண்ணும்போது மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மிளகாத்தூளை சேர்த்துடலாம். இதுதான் குழம்பு மிளகாத்தூள். இது வந்து காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து எவ்வளோ சேர்க்கணுமோ, உங்களுக்கு அதிக காரம்னா நான் 3 ஸ்பூன் குட்டி ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதுதான் உரப்பு வந்து நாங்கள் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் எங்களுக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றவங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாமே சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படி பச்சை வாசனை போகிற ஒட்டி வதக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி வந்து இது வந்து நான் சுடு தண்ணி வச்சு வச்சேன், சீக்கிரம் கொதிக்கணுன்றதுக்காக. நீங்கள் நார்மல் தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி. இந்த உருளைக்கிழங்கும் பிரானும் வேகணும், ரொம்ப நேரம் பிடிக்காது. உருளைக்கிழங்கு ஒரு வதக்கிட்டதுனால சீக்கிரம் வந்துடும். பிரானும் அதே மாதிரி சீக்கிரம் வந்துடும். இன்னும் கொஞ்சம் சேர்த்துறேன். எங்கிட்ட இது குழம்பா இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக தான் எடுக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், வெயிட் பண்ணி மூடி போட்டுறேன். இது வந்து நீங்கள் நார்மல் தண்ணியே மற்ற டைமில் யூஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து நான் சீக்கிரம் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக கொதிக்க வச்ச தண்ணியை அதில் ஊற்றினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இறால் வந்து எப்போவுமே நீங்கள் வாங்கின உடனே ஃப்ரெஷ்ஷாக செய்யுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். நானே ரொம்ப இதெல்லாம் வேலை இருந்ததுன்னா உள்ளே வச்சு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள்லாம் வாங்கின உடனே எங்கிட்ட அவங்களே இப்போ ரொம்ப ஐஸ் வச்சு தான் கொண்டு வராங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுன்றது ஒரு இடத்துல தான் கிடைக்கிது. அதனால நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது தான் அதனுடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து உரித்து செய்கிறீங்களோ ஃப்ரெஷ்ஷாக செய்யுங்க கூடுமான வரைக்கும். அதுக்கப்புறம் நிறையா இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் அப்புறம் செய்யணும். நானே சொல்கிறேன், என்னால் செய்ய முடியல, ஃப்ரிட்ஜில் வச்சு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஒரு டைம் தான் அந்த ஃப்ரெஷ்ஷோடு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது நீங்கள் வந்து மசாலா பொருளே கம்மியாக போட்டாலும் இல்லை வந்து நீங்கள் குழம்பே கூட கொஞ்சம் நல்லா வைக்கலாம் கூட குழம்பு நல்லாயிருக்கும். அதாவது அதுக்குள்ளே தேவையான பொருள் நீங்கள் போடணுன்னா கூட ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது இறால் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இறால் குழம்பு இல்லை, எந்த நான்வெஜ் குழம்பா இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவே நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சு இருந்தால் செஞ்சீங்கனாலே டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அந்த நாள் வாங்கினீங்கன்னா உடனே வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு செஞ்சுருங்க, சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, இறால் கிரேவி அது செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். இது கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதனால் சொல்லுவேன். நல்ல பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் அதே மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இடித்தாலும் பரவாயில்ல. இடித்து பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் சோம்பு, கிராம்பு, பட்டை, இது மூணு வந்து நல்லா அப்படியே கொஞ்சம் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லை உங்ககிட்ட அது பண்ணலன்னா லேட் ஆகுதுன்னா நீங்கள் கரம் மசாலா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா செவக்க வதக்கிட்டு, அதுலேயே வந்து இறால் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு, அதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் தனி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்கணும். என்கிட்ட மிளகாய்த்தூள்லேயே அதிலே கொஞ்சம் அரைக்கும், அந்த குழம்பு மிளகாய்த்தூள்லேயே காரம் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அது கம்மியாக போட்டுட்டு தனி மிளகாய்த்தூள் அது வந்து ஒரு கலருக்காகவும் கொஞ்சம் கூடுதல் காரம் தரும், அதனால் தனியாக போட்டுட்டு கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி அதை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும், ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது, கிரேவி இல்லை. ரொம்ப தண்ணி வச்சிங்கன்னா அது வற்றி வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா பெரட்டிட்டு நல்லா இது பண்ணி வரும், நல்லா பெரட்டி வரும்போது சுண்டி நல்லா தண்ணி சுண்டி வரும்போது என்ன பண்ணணும்னா, அதில் வந்து இஞ்சி பூண்டு அதை வந்து போடுறீங்க. கடைசியாக போட்டு நல்லா பெரட்டுறீங்க. பெரட்டுனதுக்கப்புறம் சோம்பு, பட்டை இந்த இதெல்லாம் நுணுக்கி வச்சுக்கோங்களா, அதை வந்து ஆஃப் பண்ணுறதுனால வந்து அது 10 நிமிஷம் வெந்தால் போதும். 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அது வெந்துடும். அப்படி வேகும்போது நீங்கள் கடைசியாக அந்த தண்ணி கொஞ்சம் அப்படியே கிரேவியாக இருக்கும்போது நீங்கள் வந்து அதில் இந்த சோம்பு, சோம்பு இல்லை, அந்த பட்டை, என்ன சொன்னேன், சோம்பு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது பட்டை, சோம்பு, கிராம்பு இதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து தூவிடுங்க. தூவிட்டு உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் அப்படியே பரட்டி விட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை மேலே போட்டுட்டு வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கு சைட் டிஷ்ஷு இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் வந்து கிரேவி. இப்போ இது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வெந்நீர் விட்டதுனால நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
நம்ம இது குழம்புனால கொஞ்சம் தண்ணியாக தான் எடுக்கணும். இது சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு இது சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை வந்து சைடிஷாக வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சொன்ன கிரேவி சைடிஷாக வச்சு அதை பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசை பூரிக்கு அதுக்கெல்லாம் அது நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம குழம்புன்னும் போது சாதத்தோட ஊற்றி சாப்பிட இந்த குழம்பு யூஸ் பண்ணிக்கலாம். தோசைக்கு இட்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். தண்ணி கொஞ்சம் வற்றி வரட்டும். நம்ம என்ன செய்யலாம், புளி எடுத்து கொஞ்சமாக ஒரே ஒரு சின்ன துண்டு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து கடைசியாக ஊற்றிடணும். புளிப்பு வேண்டாம், புளிக்கு ஒத்து வராதுன்னு சொல்கிறவங்கள விட்டுருங்க. இது வந்து கொஞ்சம் ரொம்ப போடணும் இல்லைங்களா, லைட்டாக கொஞ்சம் போட்டால் அது ஒரு புளிப்பு டேஸ்ட் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக. அடுத்தது கரம் மசாலா கடைசியாக இருக்குது. கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நீங்கள் தேவைன்னா கொஞ்சமாக வாசனை இதுன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது போட சரியாக இருக்கும். இப்போ வந்து அந்த கரண்டியில், குழம்பு கரண்டியில் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரும்போது புளியை ஊற்றிடலாம். புளி இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா கிழங்கு கொஞ்சம் வெந்திருக்கு. இதில் நீங்கள் வந்து வேறு காய் எது சேர்க்கலான்னா நல்லா இறாலோட இந்த குழம்புக்கு வந்து சொரக்காய் சேர்க்கலாம். சொரக்காவும் இறாலும் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து போட்டு வைக்கலாம். வச்சிங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து அதில் என்ன சேர்க்கலான்னா வேறு காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் மெயின் நல்லாயிருக்கும். இறாலோட வந்து சொரக்காய் வந்து அப்படியே நல்லா பொடியாக நறுக்கிட்டு கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவரும் இறாலும் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் அந்த இறாலோட போட வேண்டிய பொருளுங்க. காய் சேர்த்து பண்ணும்போது வெறும் குழம்பா வெறும் இறால் மட்டும் இல்லாமல் காய் வந்து சேர்த்து சாப்பிடும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். இந்த புளி தண்ணியை இதில் விட்டுடுறேன். சின்ன துண்டு எடுத்திருக்கேன். அடுத்தது இந்த கரம் மசாலா பாருங்கள், ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன் இல்லையா, அதை வந்து இதில் தூவி விட்டுறேன்.
அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லியை கிள்ளி மேலே தூவிட்டுருவேன். இப்போ வந்து ஒரே நிமிஷம் இதை வந்து சிம்மில் வச்சு மூடிடலாம். சொன்னால் பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது அதனுடைய வாசனை, டேஸ்ட்டு எல்லாமே தனியாக இருக்கும். மறந்துடாமல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செய்யுங்க. அதே மாதிரி நண்டு அப்படிதான். நண்டு வந்து ரெடியாக தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டு நண்டு போட்டுட்டு உடனே வந்து செஞ்சு பாருங்கள். அந்த குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? குழம்பு, கிரேவி எதாக இருந்தாலுமே நண்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும் எல்லாமே. தக்காளி வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு இது எல்லாமே நல்லா அடி ரெடி பண்ணி உங்களுக்கு தேவையாக அரைக்கிறதா அரைச்சிக்கலாம். இல்லை வந்து பொடி பண்ணி அந்த சோம்பை பொடி பண்ணி வச்சுட்டு இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தக்காளி வெங்காயத்தை அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா உடனே நண்டை கழுவிட்டு உடனே செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவே நீங்கள் வச்சுருந்து செய்யும்போது கண்டிப்பாக அது டேஸ்ட்டு மாறதான் செய்யும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற இடத்துல இன்னும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா அவங்களே கொஞ்சம் அந்த மாதிரி ஐஸ் போட்டு தான் கொண்டு வராங்க. நம்ம இன்னும் ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு லேட்டாக சாப்பிட்றோம் பாருங்கள், அந்த டேஸ்ட் கண்டிப்பாக மாறும். நான் சொல்கிறேன், நானே அப்படி தான் செய்கிறேன். சில சமயம் செய்ய முடியல, டைம் கிடைக்கல. அதனால் நீங்கள் வந்து நான் செஞ்சாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு வந்து நான் நல்லா டேஸ்ட்டு செய்யணுன்றதுக்காக சொல்கிறேன். டேஸ்ட் கொடுக்கணுன்றதுக்காக எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் நான்வெஜ் வாங்கிட்டு வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் செஞ்சுருங்க. பாருங்கள், இதை ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து காமிச்சிடுறேன். சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா வந்து லைட்டாக பிடிச்ச மாதிரி ஆயிரும். அப்புறம் அவ்வளோதான், குழம்பே சாப்பிட முடியாது. அதனால் சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி நல்ல சுடு சாப்பாட்டோட போட்டு, நல்ல சாதத்தோட சுடு சாப்பாட்டோட போட்டு சாப்பிட்டீங்கன்னா சைடிஷே தேவையில்லை, நல்லா உள்ளே இறங்கிரும். இறால் கூட குழந்தைங்கலேருந்து பெரியவங்க மிச்சம் வைக்க மாட்டாங்க, அது வந்து சாப்பிட்ருவாங்க. இது பாருங்கள், சூப்பரான எங்கள் ஊர் இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சமையலோட சந்திக்கிறேன். பாய்.